Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் விரும்பி சாப்பிடக்கூடிய முட்டை பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க, அதை எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு குட்டி தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லிகளை எல்லாம் பொடி பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து விடலாம். இது ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்த பிறகு நம்ம முட்டையை சேர்க்கும் பொழுது ஈஸியாக இருக்கும் மிக்சிங்க்கு. ஓகே, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு 5 முட்டைகளை உடச்சி ஊற்றிக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த முட்டைக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அதோடு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்படி கலந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா 3 ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சின பால் இருந்தால் ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு லூஸாக இருக்கும். எனக்கு கலந்து விட்ட பிறகு பார்க்கலாம். சரியாக இருக்குது. எனக்கு பணியாரம் ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம பணியாரம் சுட்டு எடுத்துடலாம். முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு பணியார கல்லை வச்சு சூடு பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு குழியல்லையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம கலந்து விட்டுருக்க மாவை எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். சில நேரங்கள்லாம் நம்ம லன்ச்சு சாப்பிட்றதே கட் ஆகிடும். அப்போ ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸும் சாப்பிட முடியாது, ஈவினிங் சாப்பிடவும் முடியாது. அந்த மாதிரி டைமில் ஒரு வயிறு ஃபில்லிங்கான இந்த பணியாரம் செஞ்சு சாப்பிடும் பொழுது எனர்ஜியாகவும் இருக்கும், நைட்டு வரைக்கும் தாங்கும். இது கடலை மாவு அரிசி மாவு போட்டதுனால நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் மொறுமொறுன்னும் இருக்கும். நீங்கள் டைம் பார்த்து கரெக்டாக திருப்பி விடலாம். பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்படி பரட்டி விடலாம். நல்லா திருப்பி போடுறதுக்கு நல்லா வரும்.
இதே போல் எல்லா பணியாரங்களையும் திருப்பி போட்டு நல்லா 2-3 முறை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீதி உள்ள மாவுகளையும் இதே போல் ஊற்றி எடுத்துடலாம். பாருங்கள், ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு முட்டை பணியாரம். சாப்பிட்றதுக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.